வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3 வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ராசா கவுண்டன் பாளையம் அந்த வில்லேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டரில் வரலாங்க. லட்சுமி பில் பஸ் ஸ்டாப்லேருந்து 3 கிலோமீட்டரில் வரலாங்க. சூலூர்லேருந்து 10 கிலோமீட்டர், பல்லடத்துலேருந்து 8 கிலோமீட்டர், ராசா கவுண்டன் பாளையத்தில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த சைட்டில் வீட்டை கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. 3 வீடுங்க. 3 வீடுமே வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. ரோட்டோட அளவு மண் ரோடுங்க. ரோட்டோட அளவு 30 அடி ரோடுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், மண் ரோடு. மண் ரோடின் அளவு 30 அடிங்க. தெற்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்து வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் அமுத்தி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மொத்தம் 3 சைட்டுங்க. 3 சைட்டில் வீடு இருக்குதுங்க. மொத்தம் 9 சென்ட்டுங்க. 3 சைட்டு சேர்ந்து 9 சென்ட்டுங்க. 9 சென்ட்டில் 3 வீடு கட்டியிருக்கிறாங்க. 3 வீடுமே வாடகை கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இடத்துக்கு சுற்றியுமே கல்லுக்கால் போட்டு 10 அடி கல்லுக்கால் போட்டு ஸ்க்ரீன் கட்டி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. கேட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த வீடு தாங்க புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு கட்டி ஒரே ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க. பேங்க் லோன் கட்ட முடியாதனால விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட்டு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். மொத்தம் 9 சென்ட்டுங்க. பாருங்கள், காலி இடம் ப்ளஸ் வீடு ரெண்டும் சேர்ந்து 9 சென்ட்டில் இருக்குது. கல்லுக்கால் போட்டு ஸ்க்ரீன் கட்டி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. போர் வசதி இருக்குதுங்க. போர் பார்த்தீங்கன்னா 650 அடி போர் போட்டிருக்கிறாங்க. போரில் மாலா தண்ணி இருக்குதுங்க. போரை வீடியோவில் காமிக்கிறேன். தொட்டி பார்த்தீங்கன்னா 20,000 லிட்டர் தொட்டி கட்டியிருக்காங்க. பாருங்கள், போரு தண்ணி பிரச்சனை இங்கே கிடையாதுங்க. தொட்டி பாருங்கள், பக்கத்துலேயே தொட்டி 20,000 லிட்டருங்க இந்த தொட்டி. இது அனைத்தும் சேர்ந்து போரு ப்ளஸ் தொட்டி 20,000 லிட்ரு, 3 வீடு, 3 EB connection, 3 outer சைடில் டாய்லெட் பாத்ரூம், இது அனைத்தும் சேர்ந்து குறைஞ்ச விலை தான் சொல்கிறாங்க. 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த 3 வீட்டையுமே வாடகை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா, மொத்தம் 9000 வாடகை வருதுங்க. பாருங்கள், அவுட்டரில் துவைக்கிற கல் போட்டிருக்காங்க. பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் போட்டிருக்காரு. பாருங்கள், சீட் போட்டிருக்காரு. வண்டி வாகனமெல்லாம் நிறுத்திக்கலாம். பார்த்து பார்த்து கட்டியிருக்காரு. ஓன் யூஸ்க்காக கட்டியிருக்காரு. மொத்தம் 3 வீடுங்கள். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், வெயிலுக்காகவும் வண்டி வாகனம் நிறுத்துறதுக்காக சீட்டு நல்லா நீளத்துக்காக 3 வீட்டுக்குமே போட்டுட்ருக்கிறாருங்க. வீடு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க, நீட்டாக இருக்குது. ஒரு வருஷம் தான் ஆச்சு, புதிய வீடுங்க.
3 வீடுமே வாடகைக்கு போயிருச்சுங்க. பாருங்கள், கிழக்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வீடு கட்டியிருக்காருங்க. பாருங்கள், காலி இடம். மொத்தம் வீடு இடம் எல்லாம் சேர்ந்து 9 சென்ட்டுங்க. நான் சுற்றி காமிச்சிட்ருக்கேன். இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, ரெண்டாச்சுங்களா. அடுத்து ஒரு வீடு, மொத்தம் 3 வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையான இடங்க. பாருங்கள், 3 வீடு ஆச்சு. அவுட்டர் சைட்டில் 3 டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. பாருங்கள், மேலே போகிறதுக்கு ஸ்டேர் கேஸு. 3 வீட்டுக்கு 3 EB connection தனித்தனியாக இருக்குது பாருங்கள். ஒரு கனெக்ஷன் வாங்கி 3 சப்மீட்டர் வச்சுருக்காரு. EB connection இருக்குது. அவுட்டர் சைட்டில் 3 டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் வாடகை வந்துட்டுருக்கு நம்மளுக்கு. சொத்தும் பார்த்திங்கன்னா குரோத் ஆகிட்டுருக்கு. வீடு ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்குதுங்க. பாருங்கள், எல்லாம் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. வீடு 3 வீடுமே பூட்டிக்கிறனால உள்ளே போய் எடுக்க முடியலைங்க. ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு டாய்லெட் பாத்ரூம், செகண்ட் வீட்டுக்கு செகண்ட் டாய்லெட் பாத்ரூம், தேர்டு வீட்டுக்கு தேர்ட் டாய்லெட் பாத்ரூம். 3க்கு செப்பரேட்டாக பாத்ரூம்ஸ் டாய்லெட் தனியாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 1550 ஸ்கொயர் ஃபீட்டுங்க பில்டிங்கு, 9 சென்ட்டுங்க. போரு, தண்ணி தொட்டி, 3 EB line இது அனைத்தும் இருக்குதுங்க. அனைத்தும் சேர்ந்து 33 லட்ச ரூபா தான் சொல்கிறாரு. அது கூட பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். பக்கத்தில் 2-3 வீடுகள் இருக்குதுங்க. இங்கிருந்து பைபாஸ் 3 கிலோமீட்டருங்க. இந்த வீடு ராசா கவுண்டன் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டிலேருந்து அருணோதயா மால் 5 கிலோமீட்டர், பல்லடம் 8 கிலோமீட்டர், சூலூர் 10 கிலோமீட்டர், லட்சுமி mill 3 kilometre. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. இங்கே ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 1,000 ரூபா போயிட்டுருக்குதுங்க. 1,50,000 சென்ட்டு போயிட்டுருக்குதுங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நானே பண்ணி கொடுத்துட்றேன். லோன் பிரச்சனை கிடையாதுங்க. வீடு ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்குதுங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மாதம் மாதம் வாடகை வந்துட்டுருக்கு. உங்கள்கிட்ட வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல் ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.